MY V3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இது வந்து ஸ்டோர் ஓனர்ஸ்களுக்கான ஒரு எச்சரிக்கை பதிவு. ஸ்டோர் ஓனர்ஸ்கள் அனைவரும் வந்து உங்களுக்கு ஏதாவது கால் வந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. ஏன்னா நம்மளை மடை மாற்ற முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்மளோட ப்ராடக்ட்டு தான் டார்கெட்டு. நம்ம ப்ராடக்டை வந்து சேல்ஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட குறிக்கோள். அதுக்காக வேண்டி தான் ஸ்டோர் ஓனர்ஸை வந்து குறி வச்சு அவங்க ஃபோன் பண்ணி அவங்களோட மனசை மாற்றுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனால் ஸ்டோர் ஓனர்கள் வந்து ஒரு ஃபோன் வரும்போது, ஒரு அன்னோன் ஃபோன் வரும்போது நீங்கள் அதை எடுக்கும்போதே கொஞ்சம் எச்சரிக்கையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா ஏற்கனவே பல ஸ்டோர் ஓனர்களுக்கு இந்த மாதிரி ஃபோன் கால் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கான ஆதாரத்தை நான் இதோடு அட்டாச் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள்.
ஹலோ.
ஹலோ. சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள்.
சார், இந்த நீங்கள் இந்த இயற்கை இது பண்ணுறீங்களோ, ஆர்கானிக் ப்ராடக்ட்டு உரங்கள்?
ஆமாமாங்க.
நாங்கள் இந்த இயற்கை ஒரு 14 பொருள் வச்சுருக்கோம். உங்களுக்கு கேட்லாக் தான் நான் அனுப்புகிறேன், நம்ம இது பாருங்கள். ஒரு பாட்டில் வாங்கினா நம்மளுக்கு ஒரு இது ஃப்ரீ கிடைக்கும்.
சரி சரி. இப்போதைக்கு எதுவும் ஐடியா இல்லைங்க. நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல இப்போ. எல்லாம் வறட்சியாக தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை, நீங்கள் இது பிஸ்னஸாக கூட எடுத்து பண்ணலாம். இது லீகலான நிறுவனம். உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி நிறைய இல்லீகல் ஸ்கீம்லாம் வந்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி லீகலுங்கிறது என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் இந்தியாவில் இவங்க தான் நம்பர் 1 இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. 90% குரோத்தில் போயிட்டு இருக்காங்க. சொந்த உற்பத்தியாளர் இருக்குது. அரசாங்கத்தில் டைரக்ட் செல்லிங்கில் போன வருஷம் எமர்ஜிங் டைரக்ட் செல்லிங் அவார்டு வாங்கியிருக்கு. இந்த வருஷமும் அவார்டு வாங்கியிருக்காங்க. பெஸ்ட் ஆயுர்வேதா மெடிசனுக்கு அவார்டு வாங்கியிருக்காங்க. வெஸ்டேஜ் நிறுவனத்துக்கு இப்போ வருஷம் சப்ளை பண்ண நிறுவனம் 2012, 13, 12 வெஸ்டேஜ் நிறுவனத்துக்கு இப்போ
இல்லை சார், நமக்கு எதுவும் ஐடியா இல்லைங்க சார்.
இந்த my V3 பண்ணும்போது இதை நம்ம லீகலாக நிறுவனம் பக்காவாக பண்ணலாம்ல சார்? உங்களுக்கு நான் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள் சார்.
மைவி3 புரியல. இல்லை, மைவி3
நான் வந்து 17 வருஷம் my V3 மூடிட்டாங்களா சார்?
மூடிட்டாங்களா?
ஆமாம் சார், வராது. அதெல்லாம் பேமெண்ட்லாம் வராது சார். ஏன்னா அது ஒரு பேமெண்ட் கொடுக்கனாலே, அதாவது பேசிக் லெவலில் பேமெண்ட் கொடுக்கனாலே 1000 கோடி ரூபா வேணும் சார். அவங்க கையில் பணமே கிடையாது. மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க.
நீங்கள் யார்? நீங்கள் யாருன்னு?
நான் வந்து ஆண்ட்வே ஏற்கனவே 17 வருஷம் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த சர்வஸ்ரீ நிறுவனத்தில் இணைஞ்சிருக்கோம் சார். நான் டீட்டெயில் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள்.
அப்படியா? அப்படியா? நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள், சரியா? மைவி3 பற்றி பேச உங்களுக்கு தகுதியே இல்லை, வைங்க.
இல்லை சார், மைவித்ரி சார், நான் புரிஞ்சுக்க
ஏங்க, மைவி3 பற்றி பேச உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்குது?
மைவித்ரி உங்கள் சார் நல்லா புரிஞ்சு உங்கள் சார் உங்களுடைய நிறுவனம் கிடையாது.
நாங்கள் அதில் இருக்கோம், எங்களுக்கு தெரியுங்க.
எதுக்காக நீங்கள் இன்னொரு கம்பெனிக்காக போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம ஒரு நேர்மையான நிறுவனம்.
நாங்கள் மைவி3ல ஒர்க் பண்ணுறோம், எங்களுக்கு தெரியுங்க மைவி3 பற்றி. நீங்கள் அதை பற்றி பேச வேணாம்.
சரி, நீங்கள் மூடனா நீங்கள் வாங்க, நான் ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன். பிளானை நான் என்னுடைய பிளானை அனுப்புகிறேன் பாருங்கள்.
உங்கள் டீட்டெயிலும் வேணாம், உங்கள் ஒரு இதுவும் வேணாம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம். ஏன் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க?
இல்லை, உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ணல. ஏன் ஒரு இல்லீகலான ஸ்கீமில் போய் பண்ணணும், மக்களை ஏமாத்துற நிறுவனத்தில் ஜாயின் பண்ணணும்? அதெல்லாம் மக்கள் அது வராது சார்.
அப்படியா? மக்கள் ஏமாத்துகிற நிறுவனமா இல்லையான்றது இன்னும் ஒரு 10 நாளில் தெரியும்.
வெளியே இல்லை சார், வெளியே வராது சார். சார் பேசிக் மெம்பர்ஷிப்புக்கு பணம் கொடுக்கறதுக்கு 1000 கோடி வேணும் சார். அதுக்கப்புறம் எப்படி வந்துட்டு பெரிய லெவலில் 10,000 கோடி ஆயிட முடியும்.
ஏங்க, உங்களுக்கு அந்த வேலை உங்களுக்கு என்ன அது அவர் பார்த்துக்கிறாருங்க.
அவங்ககிட்ட 5 ரூபா கூட கிடையாது. சரி பாருங்க, நான் டீட்டெயில்ஸ் அனுப்புறேன், நீங்கள் பாருங்க.
ஏங்க. இந்த ஆடியோவில் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம MY V3 ads நிறுவனத்து மேலே நிறைய பேருக்கு வந்து நம்ம கம்பெனியினுடைய வளர்ச்சி வந்து பொறுக்க முடியல. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாமே பாதிப்பு ஆகும் அப்படின்றதுனால இப்போ வந்து எல்லாருமே கிளம்பியிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். அதனால் எல்லாருமே உஷாராக இருங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா நம்ம கம்பெனி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு நம்மளை வந்து சும்மாவே உசுப்பேத்தி விடுறதுக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் உங்கள் கம்பெனியெல்லாம் லீகல் இல்லை, இல்லீகலாக இருக்குது, அதனால் எங்கள் கம்பெனி நல்ல லீகலாக இருக்குது, எங்கள் கம்பெனிக்கு வந்துருங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி நிறைய இப்போ கிளம்பியிருக்கு. அதனால் உங்களுக்கும் நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். அதனால் நீங்களும் எல்லாருமே நம்ம MY V3 ads உறுப்பினர்கள் எல்லாருமே ரொம்ப கவனமாக உஷாராக இருங்க. அவங்கக்கிட்ட எதுவும் அதிகமாக பேசாதீங்க. உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் நிறைய அவங்களுடைய கேட்லாக்கு இந்த மாதிரிலாம் அனுப்புவாங்க. எனக்கும் அந்த மாதிரி அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரிலாம் அனுப்பும்போது அவங்க நம்பரை வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டு நம்ம ஒர்க்கை மட்டும் பாருங்கள். இந்த வீடியோவை நம்ம MY V3 ads உறுப்பினர்கள் உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஒரு ஆடியோ அனுப்பிச்சி விட்ருப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக் கால்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டோர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதோட லிஸ்ட் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம எப்போதுமே விழிப்புணர்வாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம நிறுவனம் எப்போதுமே சார் சொன்ன மாதிரி மக்களுக்கான நிறுவனம். ஸோ என்றைக்குமே மக்கள் பக்கம் தான் நம்ம நிறுவனம் எப்போதுமே செயல்படுவாங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு யார் என்ன கால் பண்ணாலும் ஸோ அவங்கள கரெக்டான டீட்டெயிலை நீங்கள் எதுவுமே அதிகம் சொல்லவே தேவையில்ல. அவங்க பேசும்போதே தெரியும், அவங்க கேட்கக்கூடிய கேள்வி கேட்கும்போதே தெரியும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட்டாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக காலை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் கைட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிறுவனத்துக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ மிக விரைவில் கண்டிப்பாக சார் வெளியே வந்து புதிய அப்டேட்டோட நம்ம மீண்டும் மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி நோக்கி பிஸ்னஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை தெளிவாக இருந்துக்கோங்க. வேறு எதுவும் அப்டேட் இருந்தாலும் நான் கண்டிப்பாக அடுத்த கூகுள் மீட் மூலியமாகவோ, ஸோ வேறு என்ன இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் கூகுள் மீட் மூலியமாக உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஸோ என்ன எங்களுக்கு கொடுத்த